நீ நான் காதல் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முரளிகிருஷ்ணா சொல்கிறாங்க அஞ்சலி கிட்ட, இவங்க சொல்கிறது எல்லாமே போய், நான் அப்படி கிடையாது, உங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டே இருக்காரு. வாங்க இனிமேல் நம்ம இந்த வீட்டில் இருக்காண்ட வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி உடனே ராகவ் சொல்கிறாங்க, எங்கள் அக்காவை வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீ யாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராகவ் வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா எல்லாமே பார்த்துக்கலாம் அக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே நீ என்னடா மறைக்க போகிற, நீ உயிர் பொழைச்சி வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படுபாவி தானே உன்னை பெட்டியில் வச்சு பூட்டி வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் எதுக்கு அந்த உண்மையை மறைக்கணும், யாருக்காக நீ மறைக்கிற, உன் அக்காவோட வாழ்க்கைக்காக நீ பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற சுந்தரியோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, என்னது இப்படி வேலை பண்ணியிருக்கானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் இதுக்கு ஒட்டு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே சுந்தரியை பிடிச்சி திட்டுறாங்க, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அஞ்சலி வந்து முரளிகிருஷ்ணாட்ட சொல்கிறாங்க, உன் வாயால் அந்த உண்மையெல்லாம் வர வைக்கணும்னு தான் நான் நினச்சேன், அபியும் ராகவும் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்க ஆசாசையாக உங்ககிட்ட வந்தேன், ஆனால் நீயும் சுந்தரி சித்தியும் பேசிக்கிட்டு இருக்கதை நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டேன், என் குழந்தைய அழிக்கணும்னு நினச்சிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்கள அரைஞ்சிடுறாங்க. இல்லை அஞ்சலி நான் அப்படி பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா வந்து கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் அஞ்சலி வந்து இல்லை நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. பாட்டி வந்து சுந்தரி கிட்ட சொல்கிறாங்க, நீனும் அவன் கூட சேர்ந்துட்டு இப்படி எங்களை பழி வாங்கியிருக்கே, நாங்கள் உனக்கு என்ன கெடுதல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எங்கள் அக்காவை கொன்னது நீங்கள் தான், அவள் சாவுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அப்பா தான் பொண்ணு பார்க்க வர வேண்டாம்னு சொல்லி கால் பண்ணார், வேறு வீட்டுக்காரங்க வராங்க நீங்கள் வர வேண்டாம்னு சொன்னார், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வேற சொன்னார், அவங்க வரலன்னு சொல்லிட்டு தான் உங்கள் அக்காவும் உங்கள் அப்பாவும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அது எனக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அத்தை என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து காலில் விழுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.